அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்துடைய மக்கள் சந்திப்பு கூட்டம் கரூர் இன்சிடென்ட்டுக்கு பிறகு ரொம்ப நீண்ட இடைவெளிக்கு பிறகு நடக்கிற கூட்டம் உள்ளரங்கத்தில் நடக்குது. கிட்டத்தட்ட 2000 பேர் தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்கள், பொதுமக்கள் அப்படின்னு சொல்லி கலந்துக்கிட்டு அந்த நிகழ்ச்சியை வந்து விஜய் அவர்கள் பேசியிருந்தார். அது பயங்கரமான ஒரு 26 நிமிஷம் பயங்கர வீரியமாக எமோஷ்னலாக உரத்த குரலில் அவர் பேசியிருந்தார். அவருடைய பேச்சு பயங்கர வைரல் இருக்க தானே செய்யும். விஜய் அவர்கள் பேசினா வைரலாக தான் செய்யும். அதுக்கப்புறம் அவருடைய பேச்சை பற்றிய டீகோடிங் இதெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நடந்தது சிறப்பு பொதுக்குழு கூட்டம். இதுதான் நம்ம வந்து ஆக்சுவலி மக்கள் சந்திப்பு கூட்டம் அப்படின்னு எடுத்துக்கணும். முறையான அனுமதி கிடைக்கிற வரைக்கும் இந்த மாதிரி உள்ளரங்கத்தில் தான் நடத்த போறோம்னு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. நல்ல விஷயம். அந்த முறையான அனுமதிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறத விட இப்போ இருந்தே ஆரம்பிச்சு அப்படி போயிட்டு இருக்கிறதுக்கு ஒரு வகையில் அது நல்ல முடிவு அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். கூடுதலாக சில அப்டேட்ஸ்லாம் வச்சிருக்கேன், அதை நம்ம ஷேர் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நேற்று விஜய் அவர்களுடைய பேச்சில் நிறைய பேர் நிறைய டீகோடிங் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு புரிஞ்ச சில விஷயங்களை நான் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். முழுக்க முழுக்க நேற்றைய தினம் விஜய் அவர்களுடைய நோக்கம் என்னவாக இருந்தது என்றால், தன்னுடைய தொண்டர்களை, தமிழக வெற்றி கழகம் தொண்டர்களை, தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்களிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களை உற்சாகப்படுத்தி நம்பிக்கையூட்டக்கூடிய மோட்டிவேஷனல் ஸ்பீச்சாக தான் மெயினாக இருந்துச்சு அப்படின்னு நான் பார்க்குறேன். அரசியலுக்கு அப்பாற்பட்டு அந்த நம்பிக்கையை எப்படியாச்சும் மறுபடியும் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்ற நோக்கத்தோட பேசப்படுது. காரணம் என்ன, ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் காங்கிரஸ் தவெக கூட்டணியில இணைய போறாங்க, பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்குது. டெல்லியிலிருந்து ராகுல் காந்தி அவர்கள் போன்ல விஜய் அவர்கள் கூட பேசிட்டு இருக்காரு. இங்க இருக்கக்கூடிய லோக்கல் தலைவர்களும் விஜய் அவர்களோட டச்சில் இருக்காங்க. கேரளா காங்கிரஸ் அவங்களும் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் இந்த கூட்டணிக்கு வர்றது, நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்றது நல்லது அப்படின்னு சொல்லி எல்லாமே மூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. திமுக வந்து பயங்கரமா காங்கிரஸ் அசிங்கப்படுத்திட்டு இருக்குது. அந்த கூட்டணி உடைய தான் போகுது. மேக்சிமம் காங்கிரஸ், தவெக, இன்னும் சில கட்சிகள்னு சொல்லி ஒரு தனியா ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அணி, திமுகவுக்கு ஆல்டர்னேட்டிவா ஒரு அணி கூட விஜய் தலைமையில் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நேஷனல் லெவலில் கூட உருவாக வாய்ப்பு இருக்குது. இப்படின்லாம் போயிட்டு இருந்ததுல நல்ல ஒரு எக்ஸைட்மெண்ட், நல்ல ஒரு மொமெண்டம்ல தவெக இருந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா செய்திகள் மாறுது. ப சிதம்பரம் ஒரு ட்வீட் போடுறாரு, தமிழக காங்கிரஸ் கமிட்டி சார்பில் ஒரு அறிக்கை வருது. பார்த்தீங்கன்னா இல்லை கூட்டணிலாம் இல்லை, திமுக கூட தான் அவங்க கண்டினியூ பண்ண போறாங்க, சீட்டை பத்தி அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, தவெக கூடலாம் அவங்க வரப்போறது இல்லையா அப்படின்ட்டு டக்குன்னு பார்த்தா இப்படி அப்படியே டவுன் ஆகுது. இப்போ இந்த இடத்துல உடனே இதை பிடிச்சிக்கிட்டு எல்லாரும் கடுமையாக தவெகவை என்னன்னு சொல்லி கார்னர் பண்றாங்க. முட்டு சந்தில் விஜய் நல்லா போயிட்டு ஒரு முட்டு சந்தில மாட்டிக்கிட்டாங்க. இந்த பக்கம் என்டிஏ கூட்டணிக்கும் போகிறதுக்கு இல்லாம வாயை விட்டுட்டாங்க, நிறைய வார்த்தையை விட்டுட்டாங்க, பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறமும் ஒரு நல்ல வாய்ப்பு இருந்துச்சு. ஈவன் என்டிஏ கூட்டணிக்கே போயிருந்தா கூட யாரும் தப்பா பேசியிருக்க மாட்டாங்க விஜய். ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு காயத்தை திமுக மூலமா அவங்க சந்திச்சிருந்தாங்க, நியாயப்பட்டிருக்கும். ஆனா அதையும் வந்து அவங்க கெடுத்துக்கிட்டாங்க காங்கிரஸை நம்பி. இப்ப காங்கிரஸும் அவங்களை கைவிட்டுருச்சு. அதனால வந்து தன்னந்தனியா 234 தொகுதியை சந்திக்க வேண்டிய நிலையில மாட்டிக்கிட்டாங்க. என்ன பண்ண போறாங்க, முட்டு சந்தில் தவெக, இப்படி ஒரு விமர்சனம் ஒன்று கொண்டு வரப்பட்டு இருக்குது.
இந்த நேரத்துல தான் விஜய் அவர்களுடைய மக்கள் சந்திப்பு அப்படிங்கிறத அவர் நடத்துறாரு. அப்போ இந்த நேரத்துல மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கையை அவருக்கும் ஏற்படுத்திக்கணும், அவருடைய தொண்டர்களுக்கும் ஏற்படுத்தணும், அவருக்கு ஓட்டு போடலாம் அப்படிங்கிற. ஏன்னா நம்ம மக்களுடைய மென்டாலிட்டி என்னது, யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குதோ அவங்களுக்கு ஓட்டு போடணும், ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறது ஒரு பேசிக்கான ஒரு சைக்காலஜியா நம்ம மக்கள்கிட்ட இருக்குது. திமுக வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துட்டாங்க, அல்லது பாஜக வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதுக்கு எதிரில் யார் வந்து அவங்களை வீழ்த்துற அளவுக்கு வலிமையா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடணுன்ற ஒரு சைக்காலஜி இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நான் ஜெயிப்பேன், நான் வந்துருவேன் அப்படின்ற நம்பிக்கையை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத நேற்று விஜய் அவர்களுடைய பேச்சில் மிக முக்கியமான நோக்கமாக இருந்ததாக நம்மால் பார்க்க முடிகிறது. அதில் பார்த்தீங்கன்னா தேர்தல் அறிக்கையெல்லாம் சில விஷயங்களை அவர் சொல்லியிருப்பார். இதெல்லாமே என்னன்னா, நாங்கள் ஜெயிக்கிறோம் ஐயா, நாங்கள் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றோம் ஐயா, அதனால தான் இப்பயே தேர்தல் அறிக்கை கொடுக்குறோம் அப்படிங்கிற அந்த டோனை வந்து எந்த சூழ்நிலையிலையும் நம்ம இந்த காங்கிரஸ் சம்பந்தப்பட்ட இந்த சமீபத்திய செய்திகளால கொஞ்சம் லைட்டாக டவுன் ஆயிருக்கோம்னு வெளியே தெரியவே கூடாது, அல்லது அப்படி ஒரு சிம்டம்ஸே வெளியே காட்டிக்க கூடாது, அப்படி நம்ம இல்லை முதல்ல அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றங்க. அது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்தா என்ன வந்தா வர்றோம் செய்கிறோம் அப்படின்ற அளவில் அதை எடுத்துட்டு போயிருப்பாரு. அதே போல திமுகவை பார்த்து பயங்கரமா சவால் விட்டுருப்பாரு. ஏன்டா விஜயை தொட்டோம், ஏன்டா விஜய கூட இருக்கிற மக்களை தொட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து ரிக்ரெட் பண்ண போறீங்க பாருங்க அப்படின்லாம் சவால் விட்டுருந்தாரு. நமக்கு ஒண்ணுமே பிரச்சனை இல்லைங்க, நல்ல விஷயம், ரிக்ரெட் பண்ண வைங்க, நல்லா ரிக்ரெட் பண்ண வைங்க திமுகவை எல்லாரும். அது நாம் தமிழரோ விஜயோ அல்லது வந்து அதிமுகவோ, திமுகவை ரிக்ரெட் பண்ண வச்சீங்கன்னா நமக்கு சந்தோஷம் தாங்க. எங்க தப்பி தவறி திமுகவை ரிக்ரெட் பண்ண வைக்கிறோம் அப்படின்னு மாத்தி மாத்தி பிளான் போட்டு கடைசியில மக்களை ரிக்ரெட் பண்ண வச்சிடாதீங்க. அது மட்டும் கொஞ்சம் எல்லாரும் பார்த்துக்கங்க ஐயா. அது வந்து நம்ம கூடுதலா சொல்ல வேண்டிய செய்தி, ரைட். இந்த அடிப்படையில நேற்று விஜய் அவர்களுடைய பேச்சு வந்து இந்த நேரத்துக்கு அவர்களுடைய தொண்டர்களுக்கு தர வேண்டிய ஒரு அதிகபட்ச உற்சாகமூட்டும் பேச்சு. அடுத்தடுத்த மீட்டிங்ஸ்ல என்ன பேச போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் காங்கிரஸுடைய அந்த அறிவிப்பு இருக்குது இல்லையா, அதையும் கொஞ்சம் டீகோட் பண்ணுங்க. பார்த்தா சில மீடியாலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த அளவுக்குன்னா, சபரீசன் போய் முடிச்சுட்டு வந்துட்டாரு. சபரீசன் போனார், டெல்லியில் சந்தித்தார் ராகுலை, பேசி முடித்தார். காங்கிரஸ் 25 சீட்டுக்கே ஒத்துக்கிட்டாங்க. பார்கெனிங்கிற பேச்சுக்கெல்லாம் இடம் இல்லை. 25க்கு கீழேயும் குறைக்காதீங்க, எங்கள் கௌரவத்தை பார்த்துக்கோங்க, 25க்கு மேலேயும் ஏற்றாதீங்க, உங்கள் சூழ்நிலையை நாங்கள் புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மியூச்சுவலான ஒரு உறவுங்க. அந்த உறவு ஏற்பட்டுருச்சு. அதனால டன் வந்துட்டாருங்க. அதாவது பேச்சுவார்த்தைன்றது சீட் ஷேரிங் வரைக்கும் டன், முடிஞ்சு போச்சு. வேட்பாளர் மட்டும் தேர்வு பண்ணால் போதும் 25 தொகுதிக்கு. அதனால காங்கிரஸ் வந்து தவெக கூட போகிறது முடிஞ்சு போச்சு அப்படின்னு தானே எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இது வந்து ப. சிதம்பரம் அவருடைய ட்விட்டரை பார்த்தோம்னாலும் அதுலேயும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் அவர் போட்டிருந்தார். ப. சிதம்பரம் அவருடைய ட்வீட்டை பார்த்துடலாமே ஒரு செகண்டு. தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலை கருதி திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு காங்கிரஸ் தலைமை 5 உறுப்பினர் குழுவை நியமித்திருப்பதை வரவேற்கிறேன். இந்தியா கூட்டணியின் ஒற்றுமையை இந்த அறிவிப்பு வலியுறுத்துகிறது. அரசல் புரசலாக அவ்வப்போது வெளியிடப்படும் செய்திகளுக்கு இந்த அறிவிப்பு முடிவு கட்டும் என்று நம்புகிறேன். அப்படியே அப்பட்டமா சொல்றாரு. தவெக அப்படின்னு சொல்லி அரசல் புரசல பேசிட்டு இருந்தாங்களா, அதுக்கு இதோட முடிவுடா, இதோட சமாதி. இந்தியா கூட்டணி ஒற்றுமை இந்த அறிவிப்பு வலியுறுத்துகிறது. திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு, இந்த பச்சை கிளின்ற பேர் இதுல இருக்குது, திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு 5 உறுப்பினர் குழு அப்படின்னு சொல்லி. சரி, ப சிதம்பரம் அப்படி சொல்றாரு. நம்ம காங்கிரஸ் கமிட்டி, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வந்து அறிக்கை விட்டுருந்தாங்க இல்லையா, அதுல என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்ப்போம். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதிகாரப்பூர்வம்னா என்ன, இதாண்டா அபிஷியல் அப்படின்ட்டு. 2026ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலை ஒட்டி கூட்டணி கட்சிகளுடன், அவர் என்ன போட்டிருந்தாரு, திமுகவுடன், இவர் என்ன போட்டிருக்காரு, கூட்டணி கட்சிகளுடன் கலந்துரையாடலை தொடங்குவதற்காக 5 பேர் கொண்ட ஒருங்கிணைப்பு குழுவை மாண்புமிகு அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், அகில இந்திய காங்கிரஸ் தமிழக பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் அவர்கள் தலைமையில் அமைத்திருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். யாருப்பா அந்த 5 பேர் அப்படின்னா, அந்த கிரிஷ் சோடங்கர் பிளஸ் செல்வ பெருந்தகை இன்னும் ஒரு 3 பேர், இதாண்டா தீர்ப்பு அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கமிட்டி சொல்லியிருக்குது. இந்த அறிக்கையில பாத்தீங்கன்னா திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக இந்த குழு அப்படின்றதெல்லாம் இல்லை. அப்ப கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அல்லது கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இந்த 5 பேர் கொண்ட குழு. என்னதாயா இதுல புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, காங்கிரஸ் இன்னுமே கூட 100% இல்லை திமுக கூட மட்டும்தான் நம்ம போறோம் அப்படின்ற மனநிலைக்கு வந்துட்டாங்க அப்படின்ட்டுலாம் நம்ம எடுத்துக்க முடியாதுன்னு சில விவரம் அறிந்தவர்கள், டெல்லியிலிருந்து சில பட்சிகளிடம் செய்தியை கேள்விப்படுகிறவர்கள் சொல்கிறார்கள். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் வந்து இப்போ ஒரு அழுத்தம் அல்லது திமுக போயிட்டு, ஏன்னா காங்கிரஸ்ல ஏகப்பட்ட கோஷ்டிகள் இருக்குது, ஏகப்பட்ட பிரிவுகள் இருக்குது இல்லையா, இப்போ ரொம்ப எல்லாம் மீறி போயிட்டு இருக்குது, திமுக விட்டு காங்கிரஸ் வெளியே வரப்போகுது அப்படிங்கிறது, தவெக கூட போய் சேர போறாங்க அப்படிங்கிற மாதிரியான பேச்சுகள். அப்போ அதுக்கு ஒரு சடன் பிரேக் போடணும்னா, ஏன்னா ஒட்டுமொத்த கூட்டணியை அது பலவீனப்படுத்திடும் அப்படின்னா, ஒரு அறிக்கையை விட்டு 5 பேர் கொண்ட குழு அமைச்சிருக்காங்க கூட்டணி பேசுறதுக்கு அப்படி இப்படின்ற மாதிரி போட்டு, இப்போ ப சிதம்பரம் அவர்கள் மாதிரி ஆள்கள் மூலமாக திமுக கிட்ட தான் பேச்சுவார்த்தை அப்படின்ற மாதிரிலாம் போட்டு கொஞ்சம் ஆஃப் பண்ணி விடுவோன்ற மாதிரி இப்போ ஒரு டெம்பரரி நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இதுதான் அதிகபட்ச சபரேஷன் செய்ய முடிஞ்சதே தவிர இறுதிப்படுத்திட்டு வந்துட்டாங்க தொகுதிகளை அப்படின்லாம் சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்க. 99% இப்பயும் நான் சொல்றேன், காங்கிரஸ் வந்து திமுக கிட்ட போய் சரண்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கும். ஆமாம், 2 பேரும் ஒரே டைம்ல 1 2 3 சொல்லி 2 பேர் காலிலேயே விழுறதுக்கான சூழ்நிலையில தான் 2 பேரும் இருக்காங்க. அதனால அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் இதையும் கூட ஒரு சின்ன ஒரு பார்வையோட பார்க்கறது நல்லது அப்படின்னு சொல்றாங்க.
இதை இன்னும் எப்படி கன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்றும் இல்லை. இப்போ நேற்று விஜய் வந்து மக்கள் சந்திப்பு கூட்டம் நடத்துகிறாரு. இந்த மக்கள் சந்திப்பு கூட்டத்தை விசிகா கடுமையாக விமர்சிக்குது. 40 பேரை கொலை செய்துவிட்டு, இருங்க ஒரு நிமிஷம், இந்த வன்னி குட்டி தான் போட்டிருந்தாரு. கரூர் கொடுந்துயரத்தில் 41 பேர் மரணித்தனர். ஒப்பாரியும் ஓலமாக கரூரே மரண கோலமாக இருந்தது. தலைவர்கள் எல்லாரும் அந்த துயரத்தில் பங்கேற்க கரூருக்கு விரைந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறினர். ஆனால் சந்திக்க வந்த கட கட கடன் கீழே இதை எழுதிட்டு இப்பொழுது மீண்டும் தனது பிண வேட்டை அரசியலை நடத்த இன்று காஞ்சிபுரத்திலிருந்து தொடங்குவது பேர் அவலமாகும். கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத அரக்கத்தனமான ஒரு மனிதர் தான் விஜய் என்பதை காலம் எழுதி கொண்டிருக்கிறது அப்படின்லாம் போட்டு அவர் எழுதி வச்சிருக்காரு. சினிமா கவர்ச்சியின் மூலமும் பாஜகவின் அதிகார பலத்தின் மூலமும் ரசிகர்களை ஏமாற்றுவது ரொம்ப நாள் நீடிக்காது என்பதை விரைவில் காலம் உணர்த்தும். இப்படிக்கு வன்னிக்குட்டி அப்படின்னு சொல்லி அவர் போட்டு டேட்டெல்லாம் போட்டு வச்சிருக்காரு. மார்க் the date, உன் காலண்டரில் நோட் பண்ணிக்க அப்படின்ட்டு. எவ்வளோ கடுமையாக போகிறாங்க பாருங்க விசிக. திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சி கொலகாரங்கிறத இப்பயும் உறுதியாக விடாம பேசுறாங்க. இது இவங்க பேசுறாங்கல்ல, இவங்க பேசுறதுல ஒரு 10% காங்கிரஸ் பேசுனாங்கன்னா அஃபீஷியல்பா, அஃபீஷியல் தான் போலக்குது, இதுக்கு மேலே இவங்க விஜய் கூட போறதுக்கு வாய்ப்பு இல்லை, விஜய் கூட இருக்கிற பேச்சுவார்த்தையெல்லாம் கட் பண்ணிட்டாங்க, அண்ணன் தண்ணி புழங்குறதெல்லாம் கட் பண்ணிட்டாங்க, ஒன்லி ஆப்ஷன் DMK. ஏன்னா சில பேர் சொல்ற மாதிரி 25 சீட்டு முடிச்சுட்டே வந்துட்டாங்க, இனி அந்த கதவுகள் நிரந்தரமாக அடைக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறது தான் உண்மைனா, அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல காங்கிரஸும் தவெகவை விமர்சிக்கிறதை நம்ம பார்க்கலாம். இல்லை அப்பயும் காங்கிரஸ் பம்புது, அப்பயும் வந்து தவெகவை பெருசாக டச் பண்ணாம அப்படி அப்படியே அப்படி போயிட்டு இருக்குது அப்படின்னா, இல்லடா எங்கேயோ ஒயர் கனெக்ஷன் இன்னும் கொடுத்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம கொஞ்சம் சந்தேகமும் படலாம். அது வரைக்குமே எதுவுமே அதிகாரப்பூர்வம் இல்லை அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய செய்தி. இந்த சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் அப்படிங்கிறது காங்கிரஸ் தாவேக்காவையும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா இன்னும் கொஞ்சம் உறுதிப்படுத்திக்கலாம், ரைட்ரா இங்கே வரப்போறது இல்லை அப்படின்ட்டு. இந்த நிலையில விஜய் அவர்கள் என்ன முடிவெடுத்திருக்கிறார்? இந்த பக்கம் பவன் கல்யாண் ஸ்டைலில் 30 MLA துணை முதல்வர் பதவி அப்படி ஏதாச்சும் ஒரு ரூட் எடுக்கலாமா? ஏன்னா எடுத்த உடனே அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லி போய் பவரில் உக்காந்து நம்ம முதலமைச்சர் ஆயிடுவோம் அல்லது ஆகணும் அல்லது ஆகிறோம்னு வச்சுப்போம், அது எவ்வளோ சேலஞ்சிங்காக இருக்கும். அதை விட வந்து நம்ம முதல்ல ஒரு அதிகாரத்தில் ஏதோ ஒரு வகையில் நம்ம ஒரு பார்ட்டாக இருந்து இந்த மேனேஜ்மெண்ட்டை, இந்த நிர்வாகத்தை ஒரு 5 வருஷம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பு. ஏன்னா இதை தான் வந்து பவன் கல்யாண் அவர்கள் விஜய்க்கு அட்வைஸ் பண்ணதாக சொல்கிறாங்க. அவர்கிட்ட ஃபோனில் பேசும்போது அவர் சொன்னதே கூட என்னென்னா, முதல் வயசு நிறைய இருக்குது, முதல் ஸ்டெப்பு நீங்கள் ஒரு நிர்வாகத்தை கற்றுக்கிறதுக்கு அந்த நிர்வாகத்துக்கு உட்பட்ட ஒரு முக்கியமான பொசிஷன்லேருந்து முதல்ல இது எல்லாத்தையும் நீங்கள் ரீட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு 5 வருஷம் எடுத்துக்காங்க.
அதுக்கப்புறம் இன்னும் பலவீனமான ஒரு எதிர்கட்சி ஒன்று இருக்கும், அதை இன்னும் அடிச்சு போட்டு இப்போ யாரோட இருந்து நீங்கள் பண்ணீங்களோ அப்படியே அவங்களுக்கு எதிராக திரும்பி கூட நீங்கள் அரசியல் பண்ணி அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடலாம். அப்போ நீங்கள் முதலமைச்சர் ஆனாலும் உங்களுக்கு எல்லா சூதுவாது எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அதனால வந்து நீங்கள் எம்எல்ஏஸ் இல்லாமல் இந்த எலெக்ஷனை வந்து அப்படியே முடிச்சிட்டீங்க. எலெக்ஷனுக்கு அப்புறமும் நீங்கள் வந்து எம்எல்ஏஸ் இல்லாமல் ஸ்ட்ரகிள் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சுன்னா அடுத்த 5 வருஷம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்கும் அப்படின்னு பவன் கல்யாண் அட்வைஸ் பண்ணதாகவும் நம்ம செய்தி கேள்விப்படுறோம். ஆனால் விஜய் அவர்கள் பவன் கல்யாண் அவர்களுக்கு வந்து பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறது, பாஜக ஆதரவு அப்படிங்கிறது பெரிய விதமான தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் விஜய் அவர்கள் வந்து பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தி வச்சிருக்காரு, மத சிறுபான்மையினர் மத்தியெல்லாம் பெரிய நம்பிக்கை ஏற்படுத்தி வச்சிருக்காரு. அப்படின்னும் போது அந்த ரிஸ்க்கை அவர் எடுப்பாரா, அந்த கூட்டணிக்கு அவர் போவாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறதுனால தனியாகவே நின்று பார்த்துருவோம், நாங்கள் தான் ஜெயிக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம பிரச்சாரத்தை நம்ம கொண்டு போவோம், ஒரு நரேட்டிவை நம்ம கொண்டு போவோம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸ். தனியாகவே நின்று ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு எம்எல்ஏ வந்தால் கூட நம்ம வந்து போஸ்ட் எலெக்ஷன் தேவைப்பட்டால் அதிகாரத்திலேயே பங்கெடுப்பதாக இருந்தாலும் கூட தேர்தலுக்கு பிறகு ஒருவேளை அதிமுகவுக்கு வந்து இப்போ போதுமான அளவு எம்எல்ஏ கிடைக்கல, அவங்களுக்கு வந்து மெஜாரிட்டி கிடைக்கல அப்படின்னா அன்னைக்கு நம்மக்கிட்ட 5 எம்எல்ஏ 10 எம்எல்ஏ இருந்தாலும் நம்ம கேட்குற மினிஸ்ட்ரி கொடுத்தாகணும், நம்ம கேட்குற பதவி கொடுத்தாகணும். போஸ்ட் எலெக்ஷன் அப்படின்னும் போது நாங்கள் தேர்தல் கூட்டணிலாம் வைக்கல, எங்களுக்கும் பாஜகவுக்கும் சம்மந்தமே இல்லை, ஜஸ்ட் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுறதுக்கு நாங்கள் எம்எல்ஏ மூலமாக சப்போர்ட் பண்ணுறோம்னு சொல்லி கெத்தாக வேணால் போய்க்கலாம் அப்படின்ற ஒரு பார்வையும் தவெக மைண்டில் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இதில் என்னன்னா அந்த ஒரு விஷயம் ஒருவேளை போஸ்ட் எலெக்ஷனில் அவங்களுக்கு மெஜாரிட்டி கிடைக்காம போய் ஒருவேளை இவங்களுடைய ஹெல்ப் மூலமாக கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன்லாம் வரணும்னு தவெக நினைச்சாலும் கூட அவங்களுக்கு அந்த 10 to 20 MLA அப்படிங்கிறது தனியாக நின்று அவங்க அடைய வேண்டியது இருக்குது. அது சாத்தியமா? அதை வந்து அந்த ஓட்ஸை சீட்ஸாக கன்வெர்ட் பண்ணுற அளவுக்கு அது போகுமா அப்படிங்கிறது எல்லாமே அடுத்த 6 மாதங்களில் மக்கள் என்ன தீர்ப்பு எழுத போகிறார்கள், தவெக எந்த அளவுக்கு பிரச்சாரத்தை கொண்டு போக போகுது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் அமையும். என்ன நடக்க போகுது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.